வணக்கம் மக்களே. IPL 2025 cricket தொடர் ரசிகர்கள் மத்தியில அதிகமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடந்து முடிஞ்ச IPL mega ஏலத்துல ஒவ்வொரு அணியிலையுமே ஏராளமான மாற்றங்கள் அரங்கேறி இருக்கு. IPL 2025க்கான அட்டவணையும் வெளியாகி இருக்கு. மார்ச் 22ஆம் தேதி தொடங்குற முதல் ஆட்டத்துல நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணியோட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் மோதுறாங்க. இந்த போட்டி கொல்கத்தால உள்ள ஈடன் கார்டன் மைதானத்துல நடக்க போகுது. சென்னையில நடக்க போற மூணாவது போட்டியில மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதுறாங்க. 2025 IPL final போட்டி கொல்கத்தால மே 25ஆம் தேதி நடக்க போகுது. வழக்கமான போட்டிகள் நடைபெறும் அகமதாபாத், மும்பை, சென்னை, பெங்களூர், லக்னோ, முலான்பூர், டெல்லி, ஜெய்ப்பூர், கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் இந்த 10 இடங்களோட கவுஹாத்தி மற்றும் தரம்சாலாவிலும் இந்த முறை IPL போட்டி நடக்க போகுது. IPL பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் வீரர்கள் அடுத்தடுத்த இன்ஜுரி ஆகி IPL இருந்து விலகுறது ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குது. சாம்பியன் டிராபிலையும் நிறைய வீரர்கள் காயம் காரணமா விலகி இருக்காங்க. அந்த வீரர்கள் எல்லாமே IPL விளையாடுவாங்களா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்க கூடிய நிலையில இப்போ அவங்களுக்கான மாற்று வீரர்களை அந்த அணி அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில ஆஸ்திரேலிய வீரர் மிச்சல் மார்ஷ் லக்னோ அணிக்காக ஏலத்துல எடுக்கப்பட்டிருக்காரு. இப்போ அவரு காயம் காரணமா சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காரு. சாம்பியன் டிராபிலேயே அவர் ஆடல அப்படின்னா அப்ப கண்டிப்பா IPL ஆட வாய்ப்பில்லை. அதனால அவருக்கு பதிலா லக்னோ அணி சாம் கான்டோஸ உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இவரு கடந்த பார்டர் கவாஸ்கர் தொடர்ல பும்ராவை வம்பிழுத்து அவர்கிட்ட விக்கெட்ஸால அடி வாங்கினாரு. இப்போ இவரை தான் லக்னோ மார்ஷ்க்கு பதிலா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததா நட்சத்திர வீரர் நிதிஷ்குமார் ரெட்டி. ஆஸ்திரேலியா தொடர்ல இவரு இக்கட்டான நிலையில அதுவும் 8வது இடத்துல களமிறங்கி செஞ்சுரி போட்டிருப்பாரு. யாராலையுமே அந்த நிகழ்வை மறக்கவே முடியாது. டெபியூட் மேட்ச்ல இவ்ளோ சிறப்பா ஆடினதை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் இவரை பத்தின விமர்சனங்கள் குவிஞ்சது. இப்போ நிதிஷ்க்கு காயம் இன்னும் சரியாகாத நிலையில இவருக்கு பதிலா மாற்று வீரரை அந்த அணி ரெடி பண்ணிருக்காங்க. இங்கிலாந்துக்கு எதிரான T20 தொடர்ல தான் நிதிஷ்க்கு காயம் ஏற்பட்டுச்சு. அதனால மீதி 2 தொடர்கள்ல நிதிஷ் ரெட்டி ஆடல. அந்த காயம் இன்னும் சரியாகாத நிலையில அவரு IPL ஆட வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. அதோட அணில அவருக்கு பதிலா ஷர்துல் தாக்கூரை கொண்டு வர போறாங்களாம் SRH management. Shardul இப்ப செம ஃபார்ம்ல இருக்காரு. ரஞ்சி போட்டியில ஆடி ஆட்டநாயகன் விருதெல்லாம் வாங்கியிருக்காரு. அதோட ரஞ்சில மும்பை அணிக்காக ஆடி செஞ்சுரி போட்டு அசத்திருக்காரு. அதுவும் 8வது இடத்துல களமிறங்கி. இவரை எந்த அணியுமே மெகா ஏலத்துல எடுக்க முன் வரல. இப்போ SRH அணி இவருக்கு நிதிஷ் ரெட்டிக்கு REPLACEMENT வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா பும்ரா. மும்பை அணி பும்ராவை வச்சு பெரிய அட்டாக்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ பும்ரா இன்ஜுரி மும்பைய சோர்வடைய வச்சிருக்கு. இருந்துமே நம்பிக்கையோட உமேஷ் யாதவ அணிக்குள்ள கொண்டு வர போறாங்களாம் மும்பை மேனேஜ்மெண்ட். உமேஷ் யாதவுமே மெகா ஏலத்துல எந்த அணியாலுமே வாங்கப்படல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
ஃபைனலா சஞ்சு சாம்சன் பிராக்டிஸ் பண்ணும்போது ஏற்பட்ட காயத்தால அவதிக்கு உள்ளாயிருக்காரு RR captain Samson. இப்போ இவருக்கு பதிலா பிருத்விஷா உள்ள வர போறாராம். இந்த வாய்ப்பை பிருத்விஷா சரியா பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா அவரோட கரியருக்கு அது ரொம்பவே நல்லது. இப்போ சாம்பியன் டிராபி பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. அடுத்ததா IPL-உம் வரப்போகுது. தொடர் கிரிக்கெட் நிகழ்வுகளால கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. நன்றி, வணக்கம்.